அப்போ அந்த ஒரு வருட ஆய்வில் நெல் களத்திற்கு வர்றப்ப தான் அவன் ஆயுதம் கொண்டு வர மாட்டான் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அதுபடி முதல் நாள் இரவு வெறும் ஐந்து ரூபாயோ பத்து ரூபாயோ தான் அவருடைய பாக்கெட்டில் வந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் நடந்து வந்து கீழவெண்மணி கிராமத்திலே அதிகாலை நாலு மணிக்கு ஆயுதங்களோடு மண்ணை போர்த்தி கொண்டு இருக்கிறார்கள். அவனை அருவாளில் வெட்டுறப்ப அப்படின்னு அவன் முறுக்குனான்னா அருவா வளையுது. அவ்வளோ உடற்பயிற்சி கொண்டவனாக இருந்திருக்கான். அப்போ என்னடான்னு போய்ட்டு அப்புறம் தோழர் அமல்ராஜ் தான் அந்த கடப்பாரை எடுத்து நெஞ்சை வெட்டி பிளக்கிறார். அப்படி ரத்தம் தோய்ந்த உடைகளோடு அவங்க நடந்து வர்றப்ப இந்த மக்கள் நெடுஞ்சாங்கள் நெடுஞ்சாங்கடையே காலில் விழுகிறான். எங்கள் அடிமை எங்களை அடிமை தலையத்திலிருந்து விடுதலை பண்ணிட்டீங்க ஐயா அப்படின்றப்ப அந்த காட்சி ரொம்ப உருக்கமான காட்சி. தோழர் என்கிட்ட நிறைய சொல்லியிருக்கார், நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. பேர்பட்ட அமல்ராஜுகள் இந்த சமுதாயத்துக்கு வர வேண்டும், போலி அரசியல்வாதிகளின் முகத்திரை கிழிபட வேண்டும் என்பதை வேண்டுகோளாக வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இதை பற்றி சொன்னார் தோழர் அமல்ராஜோடு இருபது ஆண்டு காலம் நான் நெருக்கமாக பணியாற்றியவன். அவருடைய கஷ்ட நஷ்டத்திலெல்லாம் நான் உடன் இருந்தவன். அப்போ கீழவெண்மணியை படுகொலையை செய்த கோபாலகிருஷ்ண நாயுடுவை அழித்தொழிக்க வேண்டும் என்ற முடிவு பண்ணுகிறது அந்த தீவிர கம்யூனிஸ்டு யுத்தக்குழு. அப்போ முடிவு அந்த முடிவு எடுத்துட்டு அந்த கீழவெண்மணியில் போய் குடிசை வீடுகளில் பாட்டில்களில் சிறுநீரை கழித்து பிடிச்சிட்டு சாயந்தரம் பொழுதே வெளியே வந்து எல்லாத்தையும் ஆய்வு பண்ணுவாங்க அவங்க. அப்படி ஒரு முறை ஆய்வு பண்ணுறப்ப கோபாலகிருஷ்ண நாயுடு குதிரையில் வந்துட்டான். குதிரையில் வந்து யாரா நீங்கன்னு, நாங்கள் குருவி பிடிக்க வந்திருக்கோம் சாமி அப்படின்னோடனே போங்கடா அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டு போயிடுறான். அப்போ அந்த ஒரு வருட ஆய்வில் நெல் களத்திற்கு வர்றப்ப தான் அவன் ஆயுதம் கொண்டு வர மாட்டான் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அதுபடி முதல் நாள் இரவு வெறும் ஐந்து ரூபாயோ பத்து ரூபாயோ தான் அவருடைய பாக்கெட்டில் வந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் நடந்து வந்து கீழவெண்மணி கிராமத்திலே அதிகாலை நாலு மணிக்கு ஆயுதங்களோடு மண்ணை போர்த்தி கொண்டு இருக்கிறார்கள். விடுகிறது. எட்டு மணிக்கு பிறகு அந்த முதலாளி முதலாளியே அந்த பகுதியில் ஆண்டை என்று சொல்வார்கள். ஆண்டவன் ஆண்டை. ஆண்டை ஒரு சின்ன பையன் தான் இவங்களுக்கு தூது சொல்கிற பையன். அவன் வந்து சொல்கிறான், ஆண்டை வந்துருச்சு, ஆண்டை களத்து மேட்டில் உட்காந்துருக்கு, ஆண்டை நெல் அளக்குது, ஆண்டை திரும்பி போகுதுன்னு ஒன்றொன்னா சொல்லிக்கிட்டே இருக்கான். அஞ்சு மணிக்கு இருள் பிரியாத நேரத்தில் மண்ணை மூடிட்டு படுத்தவங்க கடைசியில் மூணு மணி நாலு மணிக்கு திருப்பி வர்றான். அப்போ அந்த யுத்த குழுவில் எல்லாரும் சேர்ந்து ஆயுதங்களை எடுத்துன்றாங்க. எதுக்கு என்னை வெட்டுறீங்க அப்படின்னு கேட்டப்ப, நாற்பத்தி நாலு பேர் படுகொலைக்கு கருகி செத்தாங்களே, அதுக்கு நீ தானே காரணம். நான் மட்டுமா காரணம்? நீ தான்றா அந்த விவசாய முதலாளிகள் சங்கத்துக்கு தலைவராக இருந்த அப்படின்னு. அவனை அருவாளில் வெட்டுறப்ப அப்படின்னு அவன் முறுக்குனான்னா அருவா வளையுது. அவ்வளோ உடற்பயிற்சி கொண்டவனாக இருந்திருக்கான். அப்போ என்னடான்னு போய்ட்டு அப்புறம் தோழர் அமல்ராஜ் தான் அந்த கடப்பாரை எடுத்து நெஞ்சை வெட்டி பிளக்கிறார். நாற்பத்தி நாலு பேரை கொன்னலன்ட்டு நாற்பத்தி நாலு துண்டுகளாக போட்டு, அப்போ பள்ளர்களும் பறையர்களும் குடியிருக்கிற அந்த சேரி பகுதியில் உடனே பொம்பளை பூரா குழவை போடுறான். வெட்டி வீழ்த்தப்பட்ட உடனே ஆம்பளை பூரா சீட்டி அடிக்கிறான். அப்படி ரத்தம் தோய்ந்த உடைகளோடு அவங்க நடந்து வர்றப்ப இந்த மக்கள் நெடுஞ்சாங்கள் நெடுஞ்சாங்கடையே காலில் விழுகிறான். எங்கள் அடிமை எங்களை அடிமை தலையத்திலிருந்து விடுதலை பண்ணிட்டீங்க ஐயா அப்படின்றப்ப அந்த காட்சி ரொம்ப உருக்கமான காட்சி. தோழர் என்கிட்ட நிறைய சொல்லியிருக்கார், நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்துட்டு நாங்கள் பக்கத்து ஊரில் போயிட்டு நாங்கள் தப்பிச்சு போகணும்னு சொன்னோன்னே அப்புறம் ஊர்க்காரெல்லாம் கண்ணீர் மல்க விடை தர்றாங்க. இடையில ஒரு ஓடையில் எல்லாத்தையும் துணிமணிலாம் மாற்று அழுக்கு உடைகளை மாற்று உடைகளை வச்சுக்கிட்டு நெல் நெல் அறுவடைக்கு போன மாதிரி ஒரு பன்னருவாளும் கொஞ்சம் நெல்லையும் தூக்கி மூட்டை போட்டு போகிறாங்க. அப்போ போகிற வழியில் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடக்குது. ஒரு போலீஸ்கார போலீஸ்காரங்க ரெண்டு மூணு பேர் வழிமறிக்கிறாங்க. ஏய் என்னடா பண்ணையாரா வெட்டி கொண்டுட்டாங்களாம்டா, நீங்கள்லாம் எப்படி எங்கடா போகிறீங்க? இல்லைங்க சாமி நாங்கள் கூலி வாங்கிட்டு வர்றோம், வாங்கடா நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் படுத்து எந்திரிச்சு காலையில் சேஃப்டியாக போங்கடான்னு சொல்லி அவங்கள பூரா நைட்டு பத்திரமா போலீஸ் ஸ்டேஷனில் தங்க வச்சு காலையில் அனுப்பிச்சி வச்சாங்க. அதனால் இன்றைக்கி தியாகம், சமுதாயத்துக்கு பாடுபட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. தோழரோட ஒரு டீக்கும் ஒரு அவர் குடிக்கிற பீடியும் அவர் வாழ்க்கை வரலாறையும் கூட இருந்து நான் பார்த்தவன். அப்பேற்பட்ட அமல்ராஜுகள் இந்த சமுதாயத்துக்கு வர வேண்டும், போலி அரசியல்வாதிகளின் முகத்திரை கிழிபட வேண்டும் என்பதை வேண்டுகோளாக வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.